இணையதள நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து நான் என்ன பதிவு செய்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இணையதளத்தில் வந்து ஒரு தகவல் எடுத்தேன். ஒரு பிஸ்னஸ் மேனுக்காக, ஒரு பிஸ்னஸ் மேன் எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு எக்ஸாம்பிள் ஒரு இந்த தகவல் இது. இது வந்து நைன்டி பர்சன்ட் உண்மை. அந்த டென் பர்சன்ட் டீட்டெயில்ஸ் வந்து முழுசாக கிடைக்கல எனக்கு, ஓகேங்களா? இப்போது இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சேனலை வந்து நீங்கள் subscribe பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய அப்டேட்டடான வீடியோஸ் வந்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? இப்போது இதில் வந்து ஒரு ஒரு நியூஸ் ஒன்று கேள்விப்பட்டேன். அது வந்து நியூஸ் பேப்பரில் கூட வந்ததுன்னு சொல்கிறாங்க. ஒரு பெண் வந்து ரொம்ப அழகான பெண், அவ்வளோ அழகு, பார்க்குறவங்களுக்கு வந்து திருமணம் செய்து கொள்ளணும்னு ஆசை வரும். அந்த மாதிரி ஒரு அழகான பெண் அவ. ஸோ அவங்க வந்து ஒரு அறிக்கை ஒன்று விட்டுருந்தாங்களாம். அதாவது நூறு கோடி ரூபாய் எனக்கு ரொக்கமாக கொடுக்குற மாப்பிள்ளையை தான் நான் வந்து திருமணம் செய்து கொள்வேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து சொல்லிட்டு இருந்தாங்களாம். அப்போது எல்லாருக்குமே வந்து ரொம்ப ஷாக்கிங் ஆயிடுச்சாம். அவங்களும் வந்து எவ்வளோ பேரை வந்து பார்த்தாங்களாம், யாரும் வந்து வரலையாம். ஏன்னா அழகாக இருக்கிறவங்க வந்து பணம் இல்லையாம். ஸோ பணம் இருக்கிறவங்க அழகாக இல்லை, அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து ஒரு அறிக்கை திரும்ப மாற்றி விட்டாங்க. அது யாருனாலும் சரி திருமணம் செய்து கொள்வேன், நூறு கோடி ரூபாய் கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண் வந்து நியூஸில் கொடுத்துருந்ததா நான் கேள்விப்பட்டேன். அது வந்து நைன்டி பர்சன்ட் உண்மை, முழுசான தகவல் வரல. ஸோ ஓகே, இப்போ வந்து என்ன என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தகவல் வந்து ஒரு தொழில் அதிபரான முகேஷ் அம்பானி அவர்கள்கிட்ட வந்து போயிருக்கு. அவர் மீட்டிங்ல வந்து பேசும்போது அவர்கிட்ட வந்து இந்த கொஸ்டின்ஸை வந்து கேட்டிருக்காங்க. சார், இந்த மாதிரி வந்து ஒரு பெண் வந்து நூறு கோடி ரூபாய் கே நூறு கோடி ரூபாய் வரதட்சணை வச்சா அது கொடுத்தா நான் திருமணம் செய்து கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க, உங்களுடைய கமெண்ட்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்டிருக்காங்க. ஒரு பிஸ்னஸ் மேன் என்ன ஆன்சர் பண்ணுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? ஏன்னா அவர்கிட்ட வந்து பல ஆயிரம் கோடி இருக்கு. ஸோ அவருக்கு நீங்க என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுவீங்கன்னா, காமனாக சொல்றேன், காமனாக எல்லாருமே திங்க் பண்றது தான், நூறு கோடி ரூபாய் தானே, நான் ஆயிரம் ஆயிரம் கோடி கூட கொடுத்து நான் திருமணம் செய்து கொள்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருப்பாருன்னு நீங்க எதிர்பார்க்கலாம். பட் ஆனால் அவர் அப்படி சொல்ல கிடையாது. அவர் பிஸ்னஸ் மேனாக வந்து அவர் என்ன மைண்ட்ல வந்து அவர் சொன்னார் அப்படின்னா நீங்க ஷாக்கிங் ஆயிடுவீங்க. அதாவது ஒரு அழகான பெண்ணை வந்து நான் நூறு கோடி ரூபாய் கொடுத்து திருமணம் செய்து என்னுடைய பணத்தை வந்து நான் வேஸ்ட் பண்ண விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டாரு. என்ன ரீசன் அப்படின்னு அதையும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாரு. என்ன ரீசன்னா, இப்போ நூறு கோடி ரூபாய் நான் கொடுத்து அழகான பெண்ணை வந்து ரொம்ப அழகு, உலகத்திலேயே அழகான பெண்ணுன்னு சொல்றீங்க, ஓகே, நான் வந்து திருமணம் செய்து கொள்கிறேன் அப்படின்னா அந்த அழகு வந்து எத்தனை நாளைக்கு வந்து நிரந்தரமா இருக்கும்? அது வந்து இயற்கையில் இயற்கையில வந்து யாராலும் வந்து மாத்தி எழுத முடியாது. இப்போ வந்து ஒரு பதினெட்டு வயசு ஆகுது, ரொம்ப அழகு, இவ்வளோ பேர் அழகு அப்படின்னு சொல்றாங்க, பார்க்குறவங்க மனதை வந்து கொள்ளையடிக்கும். இந்த பிக்சர்ல பார்ப்பீங்க அந்த மாதிரி அழகு. ஸோ அப்படி இருக்கும்போது கொஞ்ச நாள் ஆகும் ஒரு திருமணம் செய்து கொள்கிறார் நூறு கோடி ரூபாய் கொடுத்து அப்படின்னா, அவர் சொன்னது அந்த மாதிரி, தொழிலதிபர் அவர் சொன்னது அந்த மாதிரி தான் சொன்னாரு. நூறு கோடி ரூபாய் கொடுத்து நான் தொழில் திருமணம் செய்து கொள்கிறேன் அப்படின்னா, இப்போ வந்து அந்த அழகு வந்து கொஞ்ச நாளைக்கு தான் இருக்கும். ஒரு பத்து வருஷம் நம்ம வந்து திருமணம் ஆயிடுச்சு, ஸோ நம்ம வந்து வாழ்க்கையை நடத்துகிறோம். ஒரு பத்து வருஷம்னாக்கா ஒரு நார்மல் வந்து வாழ்க்கை. அப்புறம் இருபது வருஷம் ஆச்சுன்னா அது வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வந்து கம்மியாயிடும். ஸோ அதே முப்பது வருஷம் ஆச்சுன்னா அந்த அழகு வந்து குறைய ஆரம்பிச்சிடும். திருமணம் ஆகிறதுலேருந்து ஒரு நாற்பது வயசு ஆச்சுன்னா ரொம்ப குறைய ஆரம்பிச்சிடும். ஐம்பது வயசு ஆச்சுன்னா இன்னும் வந்து ரொம்ப குறைய ஆரம்பிச்சிடும். அப்புறம் வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் போயிடும். ஓகேங்களா? அது எல்லாருக்குமே காமனாக நடக்கிற ஒரு செயல் தான். எல்லா பெண்களுக்கும் ஏற்படுற செயல் தான், ஆண்களுக்கும் ஏற்படுற செயல் தான். இப்போ அந்த நூறு கோடி ரூபாய் வந்து எனக்கு லாஸ் தான். அது ஐம்பது வருஷம் கழிச்சு நான் பார்த்தேன்னா என் கையில ஒண்ணுமே இருக்காது. இப்போ வந்து இருபது வயசுல நான் வந்து நூறு கோடி ரூபாய் செலவு பண்ணி ஒரு திருமணம் செய்து கொள்கிறேன், ஒரு அழகான பெண், உலகத்துல பேரழகை வந்து நான் திருமணம் செய்து கொள்கிறேன் அப்படின்னா, அந்த பதினெட்டு இருபது வயசு நான் முடிச்சேன்னா என்னுடைய அறுபதாவது வயசுல, அதாவது ஒரு நாற்பது வருஷம் கழிச்சு பார்த்தேன்னா என் கையில என்ன இருக்காது, கஷ்டம்தான் இருக்கும். ஸோ அந்த நூறு கோடி ரூபாய் வந்து எனக்கு செலவு தான். திருமணம் செய்து அந்த பெண்ணை வந்து திருமணம் செய்து கொள்கிற செய்து கொள்கிறதுனால. ஆனா அதே நான் நூறு கோடி ரூபாயை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டா மாத்தணும்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு லேண்ட் மேல வந்து நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றேன் அப்படின்னா, இப்போ வந்து உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை, இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு இப்போ ஒரு லேண்ட் மேலே ஒரு நூறு கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றோம் அப்படின்னா, கிட்டத்தட்ட அதே நாற்பது வருஷம் கழிச்சு அந்த பணத்தினுடைய மதிப்பு எவ்வளவா இருக்கும்னு நீங்க திங்க் பண்றீங்க? என்னை பொறுத்த வரைக்கும் குறைஞ்சது அந்த பணத்தினுடைய மதிப்பு வந்து ஐந்து மடங்கு பெருகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் அதிகமாகவே இருக்கு நாற்பது வருஷம் கழிச்சு. ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட நூறு கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாருன்னா நானூறு கோடியிலிருந்து ஐநூறு கோடி ரூபாய் வரையும் கிடைக்கும். இதை வந்து அவர் தான் எக்ஸ்பிளைன் பண்ணார், இந்த மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தாரு ஆஹ் அம்பானி அவர்கள் வந்து சொல்லிட்டு இருந்தாரு. இப்போ நூறு கோடி ரூபாய் வந்து நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றேன்னா நாற்பது ஐம்பது வருஷம் கழிச்சு எனக்கு வந்து அதே ஐநூறு கோடியா கிடைக்கும். ஒரு அழகான பெண்ணை திருமணம் செய்து கொள்ளுதான் எனக்கு எந்த ஒரு யூஸும் கிடையாது அவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அப்படின்னு சொல்றாரு. நூறு கோடி ரூபாய் செலவு பண்ணி ஒரு திருமணத்தை செய்யறது பதிலாக நம்ம வந்து ஒரு தொழில போட்டோம்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நம்மளுக்கு வந்து அதே வந்து பெரிய ரிட்டர்னா கிடைக்கும். நம்ம வந்து லைஃப் லாங் வந்து வேலை செய்யாமலே வந்து நம்ம நிம்மதியாக நம்மளுடைய ஃபியூச்சர்ஸை வந்து என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, ஒரு பிஸ்னஸ்மேன் பிஸ்னஸ்மேன் தான். ஒரு காமன் மேன் அப்படின்னா ஒரு சாதாரண மனுஷன் அப்படி இருக்காருன்னா, ஒரு மிடில் கிளாஸ் மேன் இருக்காருன்னா, அவர்கிட்ட வந்து அவர் அவர்கிட்ட வந்து ஒரு நூறு கோடி ரூபாய் கையில இருக்கு. இப்போ வந்து ஒரு அழகான பெண் வந்து திருமணம் செய்து கொள்கிறேன் அப்படின்னு சொன்னா, இந்த மாதிரி ஒரு அழகான பெண் அப்படின்னா அவங்க வந்து உடனே வந்து அக்செப்ட் தான் பண்ணுவாங்க. போனால் போய் போகுது, நூறு கோடி ரூபா பணம் அப்புறம் வந்து ஃப்யூச்சரில் சம்பாதிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் ஒரு பிஸ்னஸ் மேன் எப்படி சிந்திக்கிறாருன்றதான் பெரிய விஷயம். இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நோக்கம் அதுதான் மெயின். நம்முடைய நோக்கம் எதுவாக இருக்குதோ அந்த நோக்கத்தை நோக்கி நம்ம வந்து காமனாக வந்து நம்ம வந்து மூவ் பண்ணணும். நிறைய பேர் வந்து அதை செய்யறது கிடையாது. ஏன்னா அவங்களுடைய மைண்ட் வந்து டிஸ்டர்ப் ஆகுது, டிவைட் பண்ணிடுவாங்க. எப்படி சொல்றதுன்னா திசை திருப்பப்படுதுன்னு சொல்லலாம். ஒரு செயலை வந்து செஞ்சுட்டு இருப்பாங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா அது தேவையில்லாத ஒர்க்கு ஒன்று வரும், அதை வந்து அவாய்ட் பண்ணணும் அந்த டைம். பட் அவங்க வந்து அவாய்ட் பண்ண மாட்டாங்க. அந்த அவாய்ட் பண்ணாமல் போகிறதுனால அவங்களுடைய மைண்ட் வந்து டிஸ்டர்ப் ஆகும். ஸோ மைண்ட் வந்து டைவர்ட் ஆகிடும். டைவர்ட் ஆச்சுன்னா அவங்களுடைய தொழில் வந்து அவங்களுடைய நோக்கம் வந்து தவறிடுவாங்க. அவங்க நோக்களுடைய அவங்களுடைய டார்கெட்ல இருந்து தவறிடுவாங்க. ஒரு இன்னைக்கு ஒரு செயலை முடிக்கணும் அப்படின்னா அந்த செயலை கரெக்டாக முடிக்கணும். அது எப்பேற்பட்ட தடங்கள் வந்தாலும் அதை வந்து அவாய்ட் பண்ணிட்டு நம்ம வந்து செய்யணும். அதுதான் வந்து ஒரு பிஸ்னஸ் மேன் வந்து பிஸ்னஸ் மேனுடைய ஸ்பீச் அது. இதுல இருந்து நம்ம என்ன கத்துக்கிறோம் அப்படின்னா, நம்ம என்னதான் வந்து இதாக இருந்தாலும் நம்ம வந்து நம்மளுடைய நோக்கம் வந்து கரெக்டாக இருக்கணும். நம்ம நோக்கத்தை நோக்கி நம்ம வந்து பயணம் செய்யணும். நம்மளுடைய நோக்கத்தை நோக்கி நம்ம வந்து செயல்படணும். அப்போதான் வந்து நம்ம லைஃப்பில் வந்து ஒரு நல்ல ஒரு டார்கெட்டில் ஒரு பொசிஷன் வந்து நம்ம அடைய முடியும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து ஆண்களுக்கு வந்து எப்பவுமே வந்து ஒரு பெரிய டிசப்பாயின்மெண்ட் அதுதான். ஏதாவது ஒரு மைண்ட் வந்து டைவர்ட் ஆகிறதுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்குது. ஆனால் பெண்களுக்கு அப்படி கிடையாது. அவங்களுக்கு வந்து மைண்ட் அவ்வளோ சீக்கிரம் டைவர்ட் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் ரொம்ப கம்மி, நைன்ட்டி பர்சன்ட் கம்மி. ஆண்களுக்கு நைன்ட்டி பர்சன்ட் அதிகமாகவே இருக்குன்னு தான் சொல்லணும். அதனால தான் இருக்கிற சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து நிறைய சாதனைகளை பண்ணிட்டு பண்ணிட்டு வராங்க, முன்னேறிட்டு வராங்க. எஜுகேஷனில் கூட பார்த்தீங்கன்னா கூட பெண்கள் தான் வந்து அதிக மார்க் எடுப்பாங்க, அதிக ரிசல்ட்ஸ் எடுப்பாங்க. பட் ஆண்களால் முடியறதில்லை. ஓரளவுக்கு சிலர் எடுக்கிறாங்க, இல்லைன்னு சொல்லலை. பட் இருந்தாலும் ஆண்களால் வந்து அந்த அளவுக்கு பர்சன்டேஜ் கொடுக்க முடியறதில்லை. பெண்கள் நைன்டி ஃபைவ் பர்சன்ட் எடுத்தாங்கன்னா ஆண்கள் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் செவன்ட்டி ஃபைவ் எடுக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஸோ இதுதான் வந்து ஃபேக்ட். ஸோ அதனால வந்து ஒரு பிஸ்னஸ் வந்து நீங்கள் வந்து இது பண்ணணும், பிஸ்னஸ் மேன் மாதிரி வந்து சிந்திக்கணும். அப்போ தான் வந்து வாழ்க்கையில கூட நீங்கள் வந்து இது பண்ணணும். இது மாதிரி வந்து ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்ம ஒரு ஆன்லைனில் வந்து ஏதாவது ஒரு சர்ச் பண்ணுறோம், நம்ம வந்து ஒரு லேர்ன் பண்ணுறோம் அப்படின்னா அதை வந்து மைண்ட் வந்து டைவர்ட் ஆகுது. இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிக்சர் பார்ப்போம், டக்குன்னு வந்து இந்த மாதிரி ஒரு பிக்சர் பார்ப்போம், உடனே வந்து நம்ம மைண்ட் வந்து டைவர்ட் ஆகிடும். பட் ஆனால் பெண்கள் அப்படி கிடையாது. அதை பார்த்தாங்கன்னா கூட பார்க்காத மாதிரி வந்து அவாய்ட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ இதான் வந்து ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வித்தியாசம். ஓகேங்களா? உங்களுக்கே தெரியும், இப்போ ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்லலாம் பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ் அந்த மாதிரி வந்து சேட் பண்ணுறாங்க, ஆண்கள் எந்த மாதிரி வந்து சேட் பண்ணுறாங்கன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதுதான் வந்து நம்ம ஆண்களுக்கு வந்து பெரிய டிசப்பாயின்மெண்ட் இருக்குது. இதனால வந்து ஒரு பிஸ்னஸ் மேனாக நான் சொன்ன மாதிரி அப்படின்னா நூறு கோடி ரூபாய் கொடுத்து நம்ம திருமணம் செய்து கொள்வதை பதில் நம்ம ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா அதுதான் வந்து ஒரு பிஸ்னஸ் மேனுக்கு பொருத்தமான செயல். அந்த தகவல் வந்து எனக்கு ஓரளவுக்கு தான் தெரியுது, பட் அது கம்ப்ளீட்டாக தெரியல. ஸோ அது தவறாக இருந்தாலும் சரியாக இருந்தாலும் அதுதான் வந்து ஃபேக்ட்டு.
ஸோ நம்மளுடைய மைண்டில் வந்து நம்ம வந்து என்ன ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோமோ அதை தான் வந்து நம்ம செய்யணுமே தவிர இடையில வர தகவல்களை வந்து நம்ம வந்து அவாய்ட் பண்ணிட்டு போகணும். இடையில வர டிஸ்அ டிசப்பாயின்மெண்ட்டாக ஏதாவது நம்மளுக்கு நடக்குது அப்படின்னா அதை வந்து நம்ம தவிர்த்துட்டு நம்மளுடைய நோக்கத்தை நோக்கி மேலும் வந்து நம்ம பயணம் செய்யணும். ஸோ அந்த மாதிரி பயணம் செய்யும்போது தான் நம்ம வந்து நம்ம டார்கெட்டை வந்து நம்ம வந்து அடைய முடியும். ஓகேங்களா? ஸோ எல்லாரும் வந்து இந்த வீடியோ வந்து கம்ப்ளீட்டாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதிலிருந்து ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நோ நோட் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய நோக்கத்தை நோக்கி தான் வந்து பயணம் செய்யணுமே தவிர இடையில வர வந்து இடையூறுகளை நோக்கி பயணம் செய்யக்கூடாது. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ கம்ப்ளீட்டாக பார்த்துருப்பீங்கன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ இந்த சேனல் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலை வந்து subscribe பண்ணிக்கோங்க. மேலும் பல வீடியோக்கள் வந்து நான் அப்லோட் பண்ணுவேன். ஸோ அது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஓகேங்களா? Okay, thank you thank you for வாட்சிங் this video.